ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, திருப்பதியில் பிரசாதமாக வழங்கக்கூடிய லட்டில் வந்து விலங்குகளின் கொழுப்பு வந்து நெய்யாக உருவாக்கப்பட்டு கலக்கப்பட்டிருக்கு அப்படின்ற பிரச்சனையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது இப்போ மிகவும் பரவலாக பேசப்படக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. தற்போதைய ஆந்திராவின் முதல்வரான சந்திரபாபு நாயுடு வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஆட்சியின் போது வழங்கப்பட்ட திருப்பதி லட்டில் வந்து நெய்க்கு பதிலாக விலங்கு கொழுப்பு கலந்து கொடுக்கப்பட்டதாக குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இந்த குற்றச்சாட்டை எங்கே சொல்கிறாருன்னா, அமராவதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி எம்எல்ஏக்களுக்கு இடையே நடைபெற்ற கூட்டத்தில் வந்து இந்த தகவலை வெளியிடுறாரு சந்திரபாபு நாயுடு. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியினர் வந்து இந்த கருத்துக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து வர்றாங்க. ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு கூறியதை வந்து தெளிவாக நாம் பார்ப்போம். திருப்பதி கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு வழங்கப்படும் லட்டில் வந்து தயாரிக்கும் போது முறையான தரநிலைகளை வந்து முந்தைய அரசு பின்பற்றலை அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. தரக்குறைவான பொருட்களை கொண்டு லட்டு தயாரிக்கப்பட்டதும் இதை நாங்கள் பல முறை முன்னதாகவே கூறியிருக்கோம். அன்னதானத்திற்கு பயன்படுத்தப்படும் பொருட்களும் கூட தரமற்றதாக இருக்குன்னு வந்து முந்தைய ஆட்சி காலத்தில் நாங்கள் தெரிவிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்கிறார் சந்திரபாபு நாயுடு. அவர் கடவுளுக்கு வாங்கும் பிரசாதத்தில் இத்தகைய குளறுபடிகள் நடைபெற்றுள்ளது சில நேரங்களில் வருத்தம் அளிக்கிறதுன்னு தெரிவிச்சிருக்காரு. சுத்தமான நெய்க்கு பதிலாக விலங்குகளின் கொழுப்பு வந்து லட்டில் கலக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காரு. நாங்கள் லட்டுவின் தரத்தை உயர்த்துவோம், வெங்கடேஸ்வரரின் புனிதத்தை காப்போம், பொறுப்பு நம்முடைய அனைவருக்கும் உள்ளது அப்படின்னு சந்திரபாபு நாயுடு ஒரு அறிக்கை சொல்லியிருக்காரு. ஆந்திர முதல்வரை தொடர்ந்து ஆந்திர பிரதேசத்தோட துணை முதல்வரான பவன் கல்யாணும் இந்த திருப்பதி தேவஸ்தான லட்டை பற்றி அவரோட கருத்து சொல்கிறாரு, அதை பார்க்கலாம். திருப்பதி கோயில் பிரசாதத்தில் முந்தைய ஆட்சியில் வந்து மீன் எண்ணெய் மற்றும் பன்றி மற்றும் மாட்டின் கொழுப்பு சேர்க்கப்பட்ட விவகாரத்தில் வந்து எங்களது அரசு கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. இந்தியாவின் கோவில்கள் தொடர்பான அனைத்து விவகாரங்களையும் விசாரிக்க உடனடியாக சனாதன தர்ம ரக்ஷணா வாரியம் என்ற ஒன்றை அமைக்கும் நேரம் வந்துவிட்டது அப்படின்னு பவன் கல்யாண் தெரிவிச்சிருக்காரு. திருப்பதி தேவஸ்தான செயல் அதிகாரி ஷியாம்லா ராவ் கூறியதாவது, திருப்பதி லட்டில் பயன்படுத்தப்பட்ட நெய்யில் வந்து மீன் எண்ணெய், பன்றி மற்றும் மாட்டின் கொழுப்பு ஆகியவை கலக்கப்பட்டிருப்பது வந்து சோதனையில் தெரிய வந்திருக்கு. நெய்யில் வந்து அதிகப்படியான கலப்படங்கள் செய்யப்பட்டிருக்கும் தெரிய வந்திருக்கு. நெய் விநியோகம் செய்தவர்கள் மீதான நடவடிக்கை தொடங்கப்படும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
தெலுங்கு தேசம் கட்சியின் செய்தி தொடர்பாளர் ஆனம் வெங்கடராமன் ரெட்டி குஜராத்தில் அமைந்திருக்கும் தேசிய பால்வள மேம்பாட்டு வாரியத்திற்கு திருமலா திருப்பதி தேவஸ்தானத்தின் உணவு மாதிரிகளை வந்து அனுப்பியதாக தெரிவித்தார். குஜராத்தில் அமைந்திருக்கும் தேசிய பால்வள மேம்பாட்டு வாரியம் வந்து அந்த திருப்பதி தேவஸ்தான உணவுப் பொருள் மாதிரிகளை வந்து சோதனை செஞ்சு வெளியிட்ட ஆய்வறிக்கையில் வந்து ஆய்வக சோதனையில் வந்து உட்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்களில் விலங்குகளின் கொழுப்பு கலக்கப்பட்டிருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. எஸ் என்ற மதிப்பீட்டில் வந்து குறிப்பிடப்பட்ட அளவுக்கு மேலாக கொழுப்பு இருந்தால் அது வெளிப்புற கொழுப்பு என்று அறிவிக்கப்பட்டது. எஸ்ஸின் மதிப்பானது வந்து 95.68 முதல் 104.32க்குள்ளே இருக்கணும். ஆனால் இந்த சோதனையில் தெரிய வந்ததுன்னா அதற்கும் மேலே அதில் வந்து கொழுப்புகள் இருக்குது. அதனால் இது வந்து வெளிப்புற கொழுப்பு தான், கண்டிப்பாக வந்து வெளிப்புற கொழுப்புன்னு சொல்லியிருக்காங்க. அந்த நெய்யில் வந்து சோயா, சூரியகாந்தி, ஆலிவ், மீன் எண்ணெய் அல்லது பாமாயில் போன்ற வெளிப்புற கொழுப்புகளும் கலக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாத இதில் மூணாவதாக ஒரு பொருள் கலந்துருக்காங்க, palm oil and beef tallow அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது அப்படின்னா மாட்டு இறைச்சியோட கொழுப்பு அதில் சேர்த்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாத நாலாவதாக ஒரு பொருள் அதில் கலந்துருக்கு, லார்டு. லார்டு அப்படின்னா என்னென்னா, அந்த வார்த்தைக்கு அர்த்தம் வந்து என்னென்னா பன்றியினோட கொழுப்பு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் வந்து லார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட கொழுப்பு சார்ந்த பொருட்களை தான் வந்து திருப்பதி லட்டில் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு ஆய்வறிக்கை வந்து வெளிவந்திருக்கு. இது மிகவும் சர்ச்சையாக பேசப்பட்டு வந்துட்டுருக்கு. தேசிய பால்வள மேம்பாட்டு வாரியம் சோதனை முடிவு என்ன சொல்கிறாங்கன்னா, தேவஸ்தான நெய் மாதிரிகளை வந்து தேசிய பால்வள மேம்பாட்டு வாரியத்தின் கீழ் செயல்பட்டு வரும் CALF ஆய்வகத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கு. அந்த மாதிரி வந்து ஜூலை 17ஆம் தேதி வந்து பெறப்பட்டு பரிசோதனை ஜூலை 23ஆம் தேதி நிறைவு பெற்றதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த சோதனை முடிவுகளை தற்போது சர்ச்சைக்கு மையப்பகுதியாக உள்ளது. ஜூலை 23 அன்றே வந்து இந்த சோதனை முடிவுகள் கிடைச்சிருக்கு. ஆனால் இதை வந்து இப்போது தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. தேசிய பால்வள மேம்பாட்டு வாரியத்தோட பணிபுரியும் அதிகாரிகள் சிலர்கிட்ட வந்து பத்திரிகையாளர்கிட்ட தெரிவிச்சிருக்காங்க. அது என்னென்னு இப்போ பார்ப்போம். நாம் நெய்யில் வந்து கலப்படம் செய்யப்பட்டது உண்மைதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அது தாவர எண்ணெயா அல்லது விலங்கு கொழுப்பா என்று இந்த சோதனை முடிவுகளில் குறிப்பிடப்பட்டிருக்கும் ஆய்வுகள் மூலமாக மட்டுமே குறிப்பிட முடியாது. இது தொடர்பான மேலும் பல சோதனைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பொதுவாக 6 லட்சம் லிட்டர் பசும்பாலில் இருந்து தான் 15 டன் நெய் எடுக்க முடியும் என்ன சொல்லியிருக்காரு. இந்த குற்றச்சாட்டில் மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பியது எதுன்னா, முந்தைய ஆட்சியின் போது வெளியிடப்பட்ட ஒப்பந்தத்தின் போது வந்து 319க்கு 1 கிலோ நெய் வழங்க ஒப்புதல் கொண்ட அந்த நிறுவனம். ஆனால் அதிகாரிகள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, புறச்சூழல்கள் மற்றும் கலப்படம் ஆகியவற்றை பார்க்கும்போது இந்த விலைக்கு நிச்சயமாக ஒரு கிலோ நெய்யை வழங்க முடியாது என்றும் நிபுணர்கள் கூறியிருக்காங்க. தற்போது தேவஸ்தானமும் அதை ஒப்புக்கொண்டது. தற்போது நந்தினி நிறுவனத்திடமிருந்து ரூபாய் 475க்கு ஒரு கிலோ நெய்யை வந்து வாங்கி வருது தேவஸ்தானம். அது மட்டும் இல்லாத இதர நிறுவனங்களிடமிருந்தும் 475 ரூபாய்க்கு தான் நெய் இப்போது வாங்கிட்டு இருக்கு தேவஸ்தானம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டு குறித்து ஆந்திராவின் முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டியும் இந்த விவகாரம் குறித்து கருத்து தெரிவிச்சிருக்காரு. ஆட்சிக்கு வந்த 100 நாட்கள் ஆன பிறகும் சந்திரபாபு மக்களுக்கு எதுவும் செய்யவில்லை. மக்களின் கவனத்தை திசை திருப்ப இந்த விவகாரத்தை கையில் எடுத்துள்ளதாக கூறுறார் ஜெகன்மோகன் ரெட்டி. அது மட்டும் இல்லாத தூய்மையான நெய் வாங்க சிறப்பான அணுகுமுறையை கொண்டுள்ளது தேவஸ்தானம். பல காலங்களில் வந்து நெய்யின் தரம் வந்து குறைவாக இருந்ததுனால அந்த நெய் கண்டெய்னரை வந்து திரும்ப நாங்கள் அனுப்பியிருக்கோங்க அப்படின்னு தேவஸ்தானத்தை மூலிமா சொல்லியிருக்கார் அவர். தேவஸ்தானத்தோட 3 கட்ட சோதனைக்கு பிறகே தான் நெய் வந்து உணவுப் பொருட்களில் பயன்படுத்தப்பட்டு வருது அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடந்த காலங்களில் வந்து சந்திரபாபுவின் ஆட்சியின் போது 14 to 15 முறை வந்து நெய் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கு. அதே எங்கள் ஆட்சி காலத்தில் வந்து 18 முறை டேங்கர்களை வந்து திருப்பி அனுப்பப்பட்டிருக்கு தரத்தை காரணம் காட்டி அப்படின்னு ஜெகன்மோகன் ரெட்டி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாது ஜூலை 23ஆம் தேதி ஆய்வு முடிவுகள் வந்தபோது வெளியிடாமல் ஆட்சி அமைக்கப்பட்டு 100வது நாளில் அதனை வெளியிட காரணம் என்ன அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. எதற்காக இது 2 மாதம் தாமதமாக்கப்பட்டது? தேவஸ்தானம் இந்த ஆய்வு முடிவுகளை வெளியிடுவதற்கு பதிலாக தெலுங்கு தேச கட்சி இந்த அறிக்கையை வெளியிடுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு ஜெகன்மோகன் ரெட்டி. தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா ஆகிய 3 மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து திருப்பதியை வந்து பெரிய புனித தலமாக கருதி வந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து ஒரு நாளைக்கு வந்து தரிசனம் செஞ்சுட்டு வர்றாங்க. ஆயிரக்கணக்குன்னு சொல்கிறத விட லட்சக்கணக்கான மக்கள் வந்து இங்கே தரிசனம் செஞ்சுட்டு வர்றாங்கன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாத லட்டு மற்றும் உண்டியலில் சேரக்கூடிய பணம் வந்து பல கோடிக்கணக்கில் ஒரு நாளைக்கு வந்து அங்கே சேருது. அப்படி இருந்த போதிலும் இப்படி ஒரு ஊழலை கடவுளோட பேரை வச்சு இப்படி ஒரு ஊழலெல்லாம் நடத்திட்டுருக்காங்க. இறை நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு இந்த பிரச்சனை ஒரு சர்ச்சையாக தான் இருக்கும். ஆனால் நம்பிக்கையோடு வழிபடுற மக்கள் வந்து இதை மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு மனதளவில் அனைவராலும். பக்தர்கள் வந்து திருப்பதியில் இருக்கிற திருமலாவை வந்து ஒரு சைவ கடவுளாக தான் வச்சு இதுவரையும் வழிபட்டு வந்திருக்காங்க.
ஆனால் அந்த கடவுளின் பெயரால் வழங்கப்படக்கூடிய பிரசாதத்தில் வந்து விலங்குகளின் கொழுப்பை கலக்கிறது எந்த விதத்தில் நியாயமான செயலுன்னு தெரியல. இப்படிப்பட்ட அருவருக்கத்தக்க செயலை செய்த அனைத்து நபர்களுக்கும் தக்க தண்டனை கிடைக்கணும்னு பக்தர்கள் வந்து தெரிவிச்சிட்டு வர்றாங்க இது வரைக்கும். Okay friends, thank you. Next வீடியோவில் பார்ப்போம்.